திருப்பதியில் லோக்கல் டூர் ஒரு 6 கோவிலுக்கு கூட்டின்னு போவாங்கங்க. அது போகணுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நமக்கு ஆசை. அன்றைக்கி போகலான்னு சொல்லிட்டு போனோங்க. இந்த காம்ப்ளெக்ஸ் நேம் வந்து சீனிவாசகம் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அது எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. இதுலேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து போகணும். அந்த வேன் நிற்குது இல்லையா, அதுதான் என்ட்ரன்ஸு. அது வரைக்கும் போயிட்டு நம்ம இந்த சாமி இருக்கு இல்லையா, இதுலேருந்து ரைட்டு அது டிக்கெட்லாம் போட்டு வராங்க பாருங்கள். அங்கே சாமிக்கிட்ட நின்று பார்த்தாலே அந்த கவுண்டர் நமக்கு தெரியும். அங்கே போயிட்டு ஒரு ஆளுக்கு 200 ரூபாய் டிக்கெட்டு. நம்மளுடைய பேர், ஆதார் நம்பரு, ஃபோன் நம்பர் சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன டைமிங்கில் பஸ் வரும், அப்புறம் சீட் நம்பர் என்ன அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு டிக்கெட் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுப்பாங்கங்க. நமக்கு 9:30 சொல்லியிருந்தாங்க. 9 o'clock bus வந்துருச்சு. எல்லோரும் வந்துட்டாங்க அப்படின்றதுனால இந்த பஸ்ஸு தாங்க ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த போயிட்டு வந்த அந்த டயர்ட்னஸ்ஸே இல்லாமல் இருந்தது. காலையில் ஒரு 9 o'clock கிளம்பணும். ஆஃப்டர்நூன் ஒரு 2:30க்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்கங்க. கூடவே ஒரு கைடு வருவார். அவருக்கு நமக்கு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பாருங்கள், சீட்டுலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. கால் வைக்கிற இடம், நமக்கு உட்கார்றதுக்கு கொஞ்சம் கூட டயர்டே இல்லாமல் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த டூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதியில் பஸ் ஸ்டாண்டில் இறங்குன உடனே ஒருத்தர் என்ன பண்ணார், அப்படிலாம் இல்லைம்மா, எல்லோரும் கோவிலுக்கும் தனித்தனியாக தாம்மா போகணும் அப்படி சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், அலமேல் மங்காபுரம் ஃபஸ்ட்டு போகலாம்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டு அந்த டிரைவர்கிட்ட நாங்கள் கேட்டோம். இல்லை அப்படி ஒன்றும் எனக்கு தெரியலன்னுட்டார். சரின்னு அந்த கண்டக்டர்கிட்ட கேட்டோம். கண்டக்டர் வந்து லேடி, அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு இருக்குங்க சார், இந்த காம்ப்ளெக்ஸில் போய் பாருங்கள் அப்படின்னாங்க. ஆக்சுவலாக அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே கிடையாது. பஸ் ஸ்டாண்டு விட்டு நம்ம வெளியில் வரணும். இப்போ இந்த பஸ்ஸு கிளம்பிடுச்சு பார்த்தீங்களா, காம்ப்ளெக்ஸ்லேருந்து வெளியில் வருது, மெயின் கேட் பக்கமாக வருது பாருங்கள். இங்கேயும் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி திங்ஸ்லாம் நிறைய இருந்தது. நிறைய பேர் வாங்கிட்டும் இருந்தாங்க. இதுதான் மெயின் கேட்டு. இங்கே வந்துட்டு நம்ம லெஃப்ட்டு கட் பண்ணணும். அவ்வளோதான். இதிலேருந்து நம்ம லெஃப்ட் கட் பண்ணது இல்லைங்களா, நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி வரோம் அப்படின்னா அங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இருக்கும். அது ஒரு எல்லோ பஸ்ஸு நிற்கிது இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அது வரைக்கும் அவ்வளோ தூரம் வந்து நம்ம நடந்து வரணும். பஸ் இப்போ போகுது இல்லைங்களா, நான் ஸ்பீட் மோட்லாம் போடல, ஏன்னா உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் அப்படியே போட்டிருக்கேன். இங்கே ஒரு ஆர்ச் கூட இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
சைடில் ஒரு ஆர்ச் இருக்குது பாருங்கள். அந்த ஆர்ச்சுக்கு ஆப்போசிட் தான் பஸ் ஸ்டாண்ட். அங்கேருந்து நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்தால் அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அங்கே தான் நம்ம போய் டிக்கெட் போடணும். டிக்கெட் போட்டுட்டோம் அப்படின்னா டைமிங்கும் சொல்லிவிடுவாங்க, பஸ் நம்பர் சொல்லிவிடுவாங்க. பஸ்ஸு கிளம்பும்போது நமக்கு கால் பண்ணுவாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுங்க. சூப்பராக கூட்டின்னு போய் காட்டினாங்க. என்னென்ன கோவில் காட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இதில் ஒரு கைடும் வேறு நமக்கு வருவார். அவர் வந்துட்டு அந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக கூட்டிகிட்டு போய் வந்தார். ரொம்பவே நல்லா இருந்தது. உங்களுக்கும் டைம் இருந்தால் நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. எந்தெந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினச்சிருக்கிறேன்.